அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பதியம் போட்ட செடிகள் மட்டும் இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். சைனீஸ் வயலட்டு நம்ம கட்டிங் முறையிலையும் பதியம் போட்டதுலேயும் வந்த செடி இது. ரெண்டு செடி இருக்குது. கட்டிங்லேயும் வச்சு பார்த்தா பதியம் போட்டு வந்து ரெண்டு செடி வந்திருக்காங்க. அப்படியே அடுத்த நித்திய மல்லி இவங்க வந்து கிளை வச்சு வந்தான், சாரி இது பதியம் போட்டு வந்தது. நம்ம வந்து கட்டிங் முறையிலையும் பதியம் முறையிலையும் போட்டது. அதில் ஒன்று வந்து கட்டிங்கில் வந்திருக்கு, ஒன்று பதியம் முறையில் வந்திருக்கு. இது கட்டிங்கில் நம்ம போட்ட செடி. இது பூக்கள் வந்துட்டாங்க. கட்டிங்கில் வச்சு ரொம்ப சீக்கிரமே நல்ல பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டாவது சைனீஸ் வயலட். இவங்களும் நம்ம கட்டிங் முறையில் வளர்த்தாச்சு. எப்படி இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு தான் பூக்குறாங்க. இன்னும் நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாளில். அப்படியே முலாம்பழம் அறுவடைக்கு வந்துடுச்சுங்க, பறிச்சிடலாம். இவங்க கொஞ்சம் குட்டியிலேயே பழுத்துட்டாங்க, ஏன்னு தெரியல. அடுத்து இவங்க பெருசாயிட்டாங்க. வெயிட் பண்ணலாமா என்னென்னு யோசிக்கிறேன். நல்லா பெருசாக தான் இருக்காங்க சைஸு. ஆனால் கொஞ்சம் ஏதோ வாடின மாதிரியும் தெரியுறாங்க. அப்படியே பாருங்கள் ஒளிஞ்சிட்டு வெள்ளரிக்காய். இவனுக்கு இதே வேலைங்க, எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பான் இவன். நம்ம நாற்று நட்டதில் இது மூணாவது செடி. குட்டி செடி தான், கத்திரிக்காய் செடி. இதுலேயும் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க, பூக்கள் வந்துட்டாங்க. சைஸே இவ்வளோதான். இவங்க காயே காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது நாற்று இது. ஃபஸ்ட்டு நாற்றுல இப்போ தான் பிஞ்சு சின்னதாக விட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு காய் காய்ச்சிட்டாங்க. செடியே இவ்வளோ சைஸ், சின்ன செடி தான். அப்படியே சின்ன நாற்று, கத்திரி நாற்று நம்ம சின்னதாக நட்டுருந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன். பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. விதைகள் மூலியமாக வந்த பசலைக்கீரை, கொடியிலே மல்லிகைப்பூன்ற மாதிரி கொடியிலே பசலைக்கீரை எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அழகு தாங்க. நம்ம ரசிக்கிறதுக்கும் அழகு தான், பாடுறதுக்கு கூட ஒரு ரசனை வேணுங்க. அந்த ரசனையோடு நம்ம பாடுறதும் ஒரு அழகு தான்.